வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்போட பெயர் சமுதாய அமைப்பாளர். அதாவது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் கீழே இருக்கிற பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் வெளிப்பணி நிறுவனம் மூலம் பணி அமர்வு செய்கிறதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள்ட்ட இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த சமுதாய அமைப்பாளர் அப்படிங்கிற பதவிக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னாக்க, விண்ணப்பங்கள் வந்து நகர்ப்புற வாழ்வாதார மையத்தில் நேரடியாகவும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது www.virudhunagar.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நகர்ப்புற வாழ்வாதார மையத்தில் 5/9/2024 அன்றைக்கி ஈவினிங் 5:45க்குள்ளே வந்து சேர்கிற மாதிரி அனுப்பி வைக்க சொல்கிறாங்க. ஸோ எந்தெந்த மாநகராட்சி, நகராட்சியில் வேக்கன்சிஸ் இருக்குது, பேரூராட்சிகளில் வேக்கன்சிஸ் இருக்குது, என்ன பதவி, காலியிடங்கள் எவ்வளோ, சேலரி எவ்வளோ பார்க்கலாம். சிவகாசி மாநகராட்சியில் சமுதாய அமைப்பாளர் பதவிக்கு எடுக்கிறாங்க. 3 காலி பணியிடம் இருக்குது. சேலரி 16,000. அடுத்ததாக அருப்புக்கோட்டை நகராட்சி, இதில் சமுதாய அமைப்பாளருக்கு எடுக்கிறாங்க. வேக்கன்சிஸ் 1 இருக்குது. சேலரி 15,000. மூணாவதாக ராஜபாளையம் நகராட்சி, இங்கே சமுதாய அமைப்பாளருக்கு எடுக்கிறாங்க. வேக்கன்சி 1 இருக்குது. சேலரி 15,000. அடுத்ததாக விருதுநகர் நகராட்சி, சமுதாய அமைப்பாளருக்கு எடுக்கிறாங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. சேலரி 15,000. அடுத்ததாக திருவில்லிபுத்தூர் நகராட்சிக்கு எடுக்கிறாங்க. சமுதாய அமைப்பாளர் வேக்கன்சி 1 இருக்குது. சேலரி 15,000. ஆறாவதாக சேத்தூர் அண்ட் செட்டியார்பட்டி பேரூராட்சிகள், இதற்கு சமுதாய அமைப்பாளர் எடுக்கிறாங்க. வேக்கன்சி 1 இருக்குது. சேலரி 14,000. மொத்தம் 8 பணியிடம் சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதிகள் கேட்டிருக்கிறது, ஏதாவது ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும், கணினி பேசிக் தகுதிகள் தெரிஞ்சிருக்கணும், அதாவது எம்எஸ் ஆஃபீஸ் பெற்றிருத்தல் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். 5/8/2024 தேதி நிலையில் அன்னையபடி அதிகபட்சமாக 35 வயசிற்கு உட்பட்டவராக இருக்கணும். டூ வீலர் ஓட்டணும், டூ வீலர் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகளிர் குழுக்கள் திட்டம் தொடர்பாக ஒரு வருட கால களப்பணி அனுபவம் பெற்றிருக்கணும். பகுதி அளவிலான கூட்டமைப்பில், அதாவது ALF இல் 2 ஆண்டுகள் உறுப்பினராக உள்ளவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன் இது போன்ற மகளிர் குழுக்கள் சம்மந்தப்பட்ட அலுவலகங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்டவராக இருத்தல் கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்கு பின்னாடி வர அப்ளிகேஷன் வந்து நிராகரிச்சிருவாங்க. ஹெச்ஆர் ஏஜென்சி மூலம் பணி அமர்வு செய்கிறதால பணி நிரந்தரம் குறித்து உரிமை கோர முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இடம் ராஜபாளையம், நாள் 23/8/2024. தொடர்புக்குன்னு சொல்லி மேலாளர், நகர்ப்புற வாழ்வாதார மையம், அதாவது சிஎல்எஸ்சி, ராஜபாளையம் நகராட்சி. காண்டாக்ட் நம்பர் 8344543852 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி பார்த்தோம் அப்படின்னா clcrjpm21@gmail.com கொடுத்துருக்காங்க. கீழே இந்த நோட்டிஃபிகேஷனோடைய அப்ளிகேஷனும் கீழே வரும். ஸோ இதுதான் ஃபார்மேட். கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்பிச்சிக்கோங்க. job கிடைக்க வாழ்த்துக்கள். இன்னொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் இன்னொரு வேலையை பார்க்கலாம் நண்பா. நன்றி.